ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திரன் ஒரு ராசி கட்டத்தில் 2.25 நாள் இருப்பார். 12 கட்டத்தையும் ஒரு மாதம் சுற்றி வருவார். நம்ம வார பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் சந்திர பகவான் சிம்மத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சிம்மம் என்பது 2ஆம் இடம், சூப்பர். அதுக்கப்புறம் கன்னி 3ஆம் இடம், 4ஆம் இடத்துல சந்திரன் போய் அமர்ந்து சஞ்சாரம் செஞ்சு குரு பார்வையில் இருக்கார். அப்போது ராசிநாதன் இந்த வாரம் அற்புதமான இடங்களில் அமர்கிறார். குருச்சந்திர யோகம் பெறுகிறார். இது மாபெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் அடங்கியது. பாருங்கள், இதுக்கு 9 கூடிய குரு 12ல் இருக்கார். 11 கூடிய சுக்கிரன் 12ல் இருக்கார். 12 கூடிய புதனும் 12ல் இருக்கார். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார் பாருங்க. ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அதான் அங்கே ஒரு பியூட்டி. அப்போ 9ல் சனி இருக்கிறதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். 8ஆம் இடத்துல இருக்கிறதாக ஐதீகம். 8ஆம் இடத்துக்கு வரல, பட் 8 கூடிய பலனை செய்வார். அப்போ அஷ்ட சந்திரா, அதாவது 8ஆம் இடம்ங்கிறது அதாவது அஷ்டமத்து சனியனுடைய நிலையை செய்வார் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். குரு பார்வையில் 8ல் ராகு இருக்கப்படாது, ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்படி பார்க்கும் பொழுது கிரகங்கள் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம் 6ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. மற்றபடி இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக மீடியமாக இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோடும் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே. அது என்னென்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நான் வந்து தொழில் உத்தியோகம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு அதிபதி, அதாவது இந்த 10ஆம் இடத்துக்கு அது ஆதிபத்தியம் பெற்றவன் செவ்வாய், 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். அவர் 3ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். சூப்பருங்க. 10ஆம் இடத்தை 10 குடையவன் பார்த்தா அப்போ 10 ஃபுல்ஃபில் ஆகுது இல்லையா? தொழில் வளர்ச்சி இருக்குது, உத்தியோக மேன்மை இருக்குது. உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் வைக்கணும், தொழிலை பார்க்கணும் அப்படின்னு புதுசாக துவங்க நினைக்கிறவங்களுக்கும் தொழில் துவங்கலாம். 10 குடையவன் 10 பார்த்தாலே ரொம்ப சிறப்புங்க. இதையும் தாண்டி நான் அரசாங்கத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ரசாயனத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாரும் மெடிக்கல் ஃபீல்டு, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம். இதையும் தாண்டி இந்த யூனிஃபார்ம் செக்யூரிட்டிஸ், ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் அற்புதமான நேரம். 10 குடைவன் 10 பார்க்குறாங்க. தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா 10 குடைவன் நல்ல இப்போ அந்த வீட்டை அவனுடைய வீட்டை அவன் பார்க்குறான்னா அதை விட ஒரு மேன்மை வேறு என்னங்க இருக்குது? சூப்பர், அற்புதமான ஒரு நிலை. ராசியில் வந்து 2 கூடிய சூரியன் ராசியில் வந்து அமர்கிறார். ராசியில் வந்து அமர்கிறார் சொன்னால் உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறாக உங்களுக்கு ஒரு கமாண்டிங் இருக்கும். எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போவீங்க, அரவணைச்சு போவீங்க, நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருப்பீங்க. இந்த சூரியன் ராசியில் இருக்கிறதால ஒரு கெத்து இருக்கும், ஒரு கமாண்டிங் இருக்கும், ஒரு ஆளுமை இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, 2ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். 2ல் கேது இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, அதாவது உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி 12ல் குருவோடு இணைஞ்சிருக்கார். வருமானம் நல்லா வரும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா 10 குடைவன் நல்ல சிறப்பாக இருக்காருன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ தொழில் நல்லா இருக்குன்னா வருமானம் வந்து தான் ஆகும். இருந்தாலும் 2ல் கேது இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதான் அங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. 2ல் கேது கொடுத்தா வசூலாகாது. நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார் அப்படின்னு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், நீங்கள் ஏமாந்துட வேண்டியதுதான். ஒன்வே டிராஃபிக் மாதிரி இது. அது மட்டுமல்ல, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும், அல்லது விட்டு கொடுத்து போகணும்.
நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு ஒரு ஈகோயிஸ்டிக்காக இருந்துட்டீங்கன்னு வைங்க, சண்டை சச்சரவு குடும்பத்தை பிரிச்சிடும் இந்த கேது பகவான். அப்போது உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குடும்பம் பிரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அந்த உங்கள் ஜாதக அமைப்புப்படி பிரியணும்னு ஒரு எல்லாருக்குமா இருக்க போது யாருக்காவது இருக்கும் ஜாதகம், அவங்க பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள், வீட்டிற்கு இருக்கக்கூடிய வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பார்த்து பேசணும், பழகணும். விட்டு கொடுத்தல் என்பது ரொம்ப சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லணும். மற்றபடி தைரிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சிறப்பு, தைரியமாக செயல்படுவீங்க, குறை ஒன்றும் இல்லை. நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறது. அப்போது பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இல்லை வீட்டை புதுப்பிக்கணும், அதாவது பெயிண்ட் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன், மாடுலர் கிச்சன் போடணும், இன்டீரியர் டெக்கரேஷன் போடணும், இது போல் நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கும் அது கண்டிப்பாக வசப்படும். அதாவது நிச்சயமாக செய்வீங்கன்னு சொல்லணும். பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி மிக அற்புதமாக செல்லும். ஏன்னா நாலாம் இடம் என்பது கல்வி ஸ்தானம். அப்போ கல்வி ஸ்தானம் ரொம்ப குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். சுகஸ்தானங்க, நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி பயப்படவே வேண்டாம். வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் எட்டில் ராகு, இது மைனஸ் தாங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்காருன்னு சொன்னால் அசிங்கம் அவமானங்கள் வரும். ஒரு சிலர் வந்து அரசுக்கு எதிரான, அரசுக்கு புறம்பாக செய்ய ஒரு சில தொழில் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இல்லை அவங்கெல்லாம் மாட்டிப்பாங்கன்னு சொல்லலாம். அரசுக்கு எதிராக புறம்பாக செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனை பெறக்கூடிய காலமாக கூட இது அமையும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனாலும் ஏன்னா ராகு 8ல் இருக்கார், ஆனாலும் குரு பார்வையில் இருக்கிறதால ஓரளவுக்கு நீங்கள் அதிலிருந்து தப்பிக்க கூட வாய்ப்புகள் இருக்குது. அது போன்ற விஷயங்கள் நடைபெறாமல் போவதற்கும் காரண காரியங்கள் இருக்கிறது. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அப்படிலாம் ஒன்றும் ஆகலப்பா, நானே அந்த தொழில் இப்போ ஒரு வாரமாக பண்ணலப்பா, அதனால் நானே விட்டுட்டேன் அப்படின்னு எஸ்கேப் ஆகிற மாதிரி ஒரு நிலை வந்துடும். கடவுள் அனுகிரகத்தால் உங்களுக்கு 8இல் ராகு இருக்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும். நீங்கள் உங்கள் குடும்ப சகிதமாக ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போனால் கூட பரவாயில்ல, அடுத்தவங்களுக்காக, ஃப்ரெண்டுக்காக, நண்பர் உறவினர்களுக்காகன்னு போய் மணிக்கணக்காக காத்திருக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் பண விரயம், நேர விரயம் எல்லாம் ஏற்படும். ஆனாலும் ஒரு பார்வை இருப்பது ஓரளவுக்கு நன்மை நடக்கும். இது போன்ற அசம்பாவிதங்கள், பிரச்சனைகள் நடக்காமல் குரு பார்த்து கொள்வார். ஏன்னா அவர் பாக்கியாதிபதி இல்லையா? சரி, அடுத்தது 9ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த 9ல் சனி இருக்கிறது, அஷ்டமத்து சனி விலகி 9க்கு போன உடனே நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க. ஆமாங்க, பரவாயில்ல, ஏதோ தந்தைக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, பங்காளிங்க கூட்ட பிரச்சனை இருக்குது, பாக்கிய தடை ஏற்படுகிறது, ஆனால் அஷ்டமத்து சனி விலகுன்னு எங்களுக்கு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் பொழுது இப்போ சனி வக்ரமாகிறார். இப்போ சனி வக்ரம் ஆயிடுச்சின்னு சொன்னால் அப்போ 8ஆம் வீட்டு பலனை செய்வார். அஷ்டமத்து சனி என்ன நடக்குமோ, அசிங்கப்படுமோ, அவமானப்படுமோ, அதெல்லாம் இப்போ நடத்துவார் சனி பகவான். ஆனால் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகத்தில் இருக்கார் என்று சொன்னால், இப்போ கோச்சார ரீதியிலையும் வக்ரமாக இருக்கார். உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் சனி வக்ரம் அப்படின்னு சொன்னால் சூப்பர், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அப்போது இந்த 130, அதாவது சாரி, அது சனி வக்ரம் அடைகிறது 138 நாள். பட் இந்த மாதம், இந்த வாரம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஏன்னா வார பலன் தானே நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த வாரம் ஓரளவுக்கு உஷாராக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேசுவதில் எச்சரிக்கை, அடுத்தவங்க கூட பழகுவதில் எச்சரிக்கை, அறிமுகம் இல்லாத நபர் அறிமுகம் இல்லாத இடங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். 11ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். எண்ணிய காரியம் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகலாம். பாருங்க, சுக்கிரன், குரு, புதன் 3 கிரகங்களும் 12ல் 12 கூடையவன் புதன் இருக்கார். பாக்கியாதிபதி குரு 12ல் இருக்கார், சுக்கிரன் 12ல் இருக்கார். அப்போது செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். யாரால செலவு வரும்? பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறீங்க, இதுபோல் சுப செலவும் இருக்கும், அசுப செலவு. சில பேருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். தாய்மாமன் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்கலாம், அங்கே போய் செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமைந்த போதிலும், வருமானம் சிறப்பாக இருந்த போதிலும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், விட்டு கொடுத்து போங்க.
பிள்ளைகளுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது 5 குடைவன் 3ஆம் இட தைரிய ஸ்தானத்தில் இருக்குது. பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க சந்தோஷமாக நல்லா படிப்பாங்க. பரிகாரம் என்று சொன்னால் உங்களுக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாக இல்லை சுமாரான ஒரு வாரமா என்று சொன்னால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சுமாரான வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.